அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேசனுடைய இந்த புத்தகத்தை வாங்கி பதிவு பண்ணுங்க, படித்து முன்னேறுங்க. இது வந்து ஒரு பரிணாம அறிவியல் அடிப்படையில் சிந்திக்கின்ற ஒரு புத்தகம். இது என்னோட கிடைக்குது. ஒரு 500 கட்டி முதல்ல பதிவு பண்ணிக்கங்க. கூகுளில், வாட்ஸ்அப்பில் வாங்க, டெலிகிராம் வாங்க, உங்கள் பேர், ஊர், முகவரி சொல்லி பதிவு பண்ணிக்கோங்க. நல்ல கருத்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் படிப்படியாக நீங்கள் முதல்ல உறுப்பினர் ஆகிக்கிங்க. இந்த குருகுல கல்வினா என்ன, எப்படி எங்கிட்ட செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எப்படி ஒரு மனிதன் தனித்தனியாக மருத்துவராக மாறுறது அப்படிங்கிற செய்திகளை உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிப்படியாக மேலே வரலாம். அதனால் 500 கட்டி பதிவு பண்ணுங்கள். இது தற்காலிகம் தான். இல்லை அதுக்கப்புறம் நான் புத்தகம் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதுக்கு ஒரு 300 ரூபா கூரியர் செலவோட 300 ரூபா வரும்னு எதிர்பார்க்குறேன். உங்கள் விருப்பம் போல் செய்யுங்க. முதல்ல எத்தனை தடவை கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். ஒரு பொறுமையாக முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு 38 மாவட்டத்தில் இதை கொண்டுட்டு போகிறேன். உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் வேணாலும் நீங்கள் கற்றுக்கலாம். இந்த மாவட்டத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு அந்த ஒரு 2 நாள் 3 நாள் தங்குற மாதிரி இடம் இருக்கா, அல்லது நல்ல திறமையாக அவங்க தன் நோயில் எப்படி குணமாக்குறாங்க அப்படின்லாம் இருந்துக்கிட்டு நல்ல வலிமையான மாணவராக இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு சொல்லித்தர்றதுக்கு நான் அவங்களுக்கு சிபாரிசு பண்ணுவேன். அல்லது ஏதாவது இருந்ததுன்னா நானே சொல்லித்தருவேன். நானே வந்து வருஷத்துக்கு சில பேர்த்துக்கு சில இடத்துல பயிற்சி கொடுப்பேன். ஈரோட்டில், சத்தியமங்கலத்தில். சரியா? அதனால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு ரொம்ப எளிமையான வாழ்க்கை முறை தான் நம்மளுக்கு. ஆக இந்த நோயற்ற வாழ்வு வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பேசலாம். நன்கு சுத்தமாகின்ற பொழுது உடம்பு தனக்கு தேவையான சக்தியை தானே தயாரித்துக் கொள்ளுது. இது NASA விஞ்ஞானிகளுக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் ஏனென்று சொன்னால் வெள்ளைக்காரன் வந்து தவறாகவே பதிவு செஞ்சுருக்கான். ஏதாவது நம்ம சாப்பிட்டா தான் சக்தி உண்டாகணும். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு நாளைக்கு 20 மில்லிகிராம் 70 மில்லிகிராம் ஒரு 20 மில்லிகிராம் இரும்பு சத்து வேணும்னு வச்சுக்கோங்க. பேரிச்சம்பழத்தில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 20 மில்லிகிராம் நீங்கள் வந்து நானோ பார்ட்டிகளாக இருக்கும், போரஸாக இருக்கும், நானோ துகள் மாதிரி தான் இருக்கும். அந்த கெமிக்கல் கேரக்டராக இருக்கும். ஃபிசிக்கல் கேரக்டர் இரும்பாக இருந்தாலும் கூட அது கெமிக்கலாக இருக்கிறப்போ அது இரும்பு துகள் அந்த பண்பாக இருக்கும், நானோவாக இருக்கும், ஆக்சைடாக கூட இருக்கலாம், அயன் ஆக்சைடாக தான் இருக்கலாம், பழங்களும் இருப்பா ஆக்சைடாக தான் இருக்கலாம் அப்படின்னு நான் கற்பனை பண்ணுறேன். அப்படின்னா ஒரு 15 கிராம், 15 மில்லிகிராம் அல்லது 20 மில்லிகிராம் நமக்கு ஒரு பேரிச்சம்பழம் வேணும்னா கிட்டத்தட்ட நீங்கள் 1.25 கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிட்டா தான் அப்படி கிடைக்கும். இதெல்லாம் சாத்தியமாக இல்லை. ஆகையினால தான் நன்கு சுத்தமான உடல் தனக்கு தேவையான சக்தி தானே தயாரித்துக் கொள்கிறது. இப்போ அமெரிக்காவோடு வெங்கடேசன் விஞ்ஞானி, என் ஆசிரியர் விஞ்ஞானி வெங்கடேசன் அமெரிக்காவோடு தொடர்பு வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் 17வது பாடத்தில் புத்தகத்தை 17வது பாடத்தில் அமெரிக்காவின் நாசாவுடன் கடித போக்குவரத்து அதில் வந்து எழுதியிருக்கார். அதுக்கு வந்து பிஹெச்டி மூலமாகவே இன்ஸ்டியூட் மூலமாகவே சில சிபாரிசு கடிதத்தை வச்சுக்கிட்டு டெல்லியில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிக்கு, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு தன்னை ஆய்வு செய்யும்படி கேட்டிருந்தார். இதுபோக நாசாவோடு இமெயில் மூலமாக அனுப்பிச்சிருந்தார். இது மாதிரி என்னை வந்து அனுப்புங்க அப்படின்னு. அவங்க கேட்குற கேள்விகளை ஆங்கிலத்தை பதில் சொல்லியிருக்கார். என்னம்மா பதில் சொல்லியிருக்காரு மட்டும் படித்து பார்த்துறேன். அதாவது அவங்க கேட்குற கேள்விக்கு வெங்கடேசன் பதில் சொல்கிறார். என்னுடைய மறுபதில் நாசா விஞ்ஞானிகள் என்ன கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வந்து மக்கள் வந்து உள்ளே இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ் வந்து நிறைய சாப்பிட்றாங்க. அதாவது crew members typically eat a high carbohydrate diet and proportion of macronutrition, protein, carbohydrate, fat, macronutrition இதெல்லாம் இருக்குது அப்படி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இவர் தன்னுடைய உடம்பை வந்து நன்கு சுத்தமானதுக்கப்புறம் நடுநிலை பெற்ற உடலாக மாறுது. அதாவது 93 கிலோ எடையிலிருந்து 63 கிலோ எடைக்கு வந்துடுறாரு. இது வந்து யோக முறைன்னு பேர். இந்த யோக முறை அவங்களுக்கு தெரியாதனால அவங்களுக்கு வந்து உடம்பு சாப்பிட்டா தான், கார்போஹைட்ரேட் சாப்பிட்டா தான் சத்து வருது, புரோட்டீன் சாப்பிட்டா சத்து வருது, ஃபேட் சாப்பிட்டா சத்து வருது, தப்பாகவே போயிட்டாங்க. அவங்க பரிணாம அறிவிலே தெரியல அவங்களுக்கு. அதை வந்து அவர் நிரூபிக்கிறார். நான் வந்து இது மாதிரி 93 கிலோ எடை இருந்தேன். இப்போ நான் 60 கிலோ எடைக்கு வந்துட்டேன். நான் கடுமையான வேலை செய்கின்ற பொழுது மட்டும்தான் சாதாரண உணவு சாப்பிட்றேன், அல்லது எக்கேஷனலி ஆர்வத்துக்காக உணவு சாப்பிடும்பொழுது சாப்பிட்றேன் தவிர உணவு கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அவனுக்கு அந்த கேள்விக்கு பதில் கேட்குறானுங்க. ஆனால் அதுக்கப்புறம் 2002 ஹீரரத்ன மணிக்குங்கிற ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணாங்க. அவர் சூரியனிலிருந்து சக்தி எடுத்துக்குது, தாவரம் போல செயல்படுது அப்படின்னு நிரூபித்தார். 2000 ஆசிரியர் கடிதம் எழுதுனா அதுக்கு ஒரு கடித போக்குவரத்து நடந்தது. நேரடியாக வெங்கடேசனை கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்கன்னா எங்கேயோ போயிருக்கும். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, நான் அது இந்த மாதிரி I quote your word while are underlined below and my reply follow அப்படின்னு NASA விஞ்ஞானிகள் கடிதம் எழுதுகிறார். இதன் மூலமாக there are many other nutrition which are essential to crew health which must be taken into consideration அப்படிங்கிறார். அதை தான் அவங்க கேட்குறாங்க. அந்த கன்சிடரேஷன் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வெங்கடேசன் பதில் சொல்கிறார். புரியா? யாருக்கு? NASA விஞ்ஞானிகளுக்கு இமெயில் மூலமாக பதில் சொல்கிறாங்க. அவங்க நியூட்ரிஷன் பற்றி சந்தேகமாக இருக்குது, அவங்க வந்து மேக்ரோ நியூட்ரிஷன் நிறைய சாப்பிட வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படுறேன், அதை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறார். According to doctor Arnold Ehret, அப்போது according to doctor Arnold Ehret இந்த புத்தகத்தை மேற்கோள் காட்டுறார். ஏன்னா ஆராய்ச்சி நூல் இல்லையா, இவர் தான் ஃபாஸ்டிங் பற்றி ரிசர்ச் பண்ணார். ஆக ஃபாஸ்டிங் பற்றி ரிசர்ச் பண்ணிவிட்டு வெள்ளைக்காரனுக்கு இவர் பதில் சொல்கிறார். இவர் ஒரு ஜெர்மானியர் தான், சரியா? ஜெர்மானியராக இருந்து கொண்டு தான் உணவு பழக்கத்துக்கு ஆரோக்கியத்துக்கு சம. உணவு பழக்கம் தான் சொல்லணும், உணவு கட்டாயம் இல்லை. உணவு பழக்கம், உணவு பழக்கம். 15 வயசுக்கு மேலே தான் உடம்பு தனித்து இயங்கும். அதனால் உணவு பழக்கத்தினால் ஆரோக்கியம் இல்லைங்கிறத சொல்கிறார். சரியா? ஆக according to Doctor Arnold Ehret book Mucus Diet Healing System and my own experience, pure body creates the necessary increments including protein and never there is a weight loss due to fasting. Fasting இருக்கிறப்போ இன்க்ரீஸ் ஆகுது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. இப்போ கூட 2016இல் டாக்டர் ஓசினோர் ஓசிங்கிற ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் இன்க்ரீஸ் த இம்யூனிட்டின்னு சொல்கிறார். So fast at least once in a week அப்படிங்கிறாரு. வாரத்துக்கு ஒரு முறையாவது ஃபாஸ்டிங் இருக்குன்னு சொல்கிறார். சரியா? இப்போ 2016 ப்ரூஃப் ஆயிடுச்சு. அது நோபல் பரிசே வாங்கியாச்சு. அதுக்கு பேர் ஆட்டோ பேக்கின் பேர். தனக்குத்தானே நோயை குணமாக்குதல், தனக்குத்தானே நோயை குணமாக்குதல்ங்கிறது ஆட்டோ பேக்கின் பேர். 2016 நோபல் பரிசு வின்னர்னு போடுங்க வருவார். அது டாக்டர் யோசினோர் ஓஸ்மி, ஜப்பானிய எம்பிபிஎஸ் மருத்துவர். அவர் தான் ஃபாஸ்டிங் is the best வேன்னு எழுதினார். மேபி the best way அப்படின்னு எழுதினார். ஆனால் எல்லா விஞ்ஞானிகளும் இது ஆராய்ச்சி, எல்லா விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சி பண்ணாலும் கூட சொன்னாலும் கூட மருத்துவர்களுக்கு வந்து மனம் மாற்றம் இருப்பதில்லை. இப்போ ஜப்பானில் கூட ஃபாஸ்டிங் யாராவது இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ஆனால் நோபல் பரிசு வாங்குறதுக்கு அது பயன்பட்டுருக்கு. இப்போ மைட்டோகாண்ட்ரியா, சைட்டோசால், உடம்பு எப்படி இயங்குது அப்படிங்கிறது. அப்போ வந்து தனக்கு தானே தயாரித்து கொடுக்குறது, நோயே குணமாக்குது அப்படின்னா ஒரு புற்றுநோய் குணமாகுதுன்னா அது சக்தி வேணுமே இல்லையா? அப்போ புற்றுநோய் குணமாகுனா உடம்புக்கு தேவையான கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் எல்லாம் தயாரித்தா தான் அந்த புற்றுநோய் குணமாகும். ஒரு மனிதனுக்கு நோய் நல்லாகுதுன்னா அதுக்கு தேவையான சக்தி உடம்புல தயாரிக்கணும் இல்லையா? அதனால தான் அந்த நோன்பு விரதம் சொன்னாங்க, விரதம் வைக்க சொன்னாங்க. இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரர்கள் இல்லாதனால அடிப்படை தப்பு. நம்மளது அறிவியல் என்பது விண்வெளி அடிப்படையாக கொண்டது புரிந்து கொள்ள வேண்டும். அவனது வந்து புலன்களை தாண்டாது, பகுத்தறிவு தாண்டாது. அதனால தான் வந்து நாம் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிட்டேன் நான். சரியா? சரி. Here the pure body, the purity of the body, the purity of the body count very much. The purity of the body count very very much. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியம். Which is obtained by gradual fasting with water diet and final cleaning of the poisonous substance deposited in the alimentary canal with boiled vegetable. Such a pure body, according to Dr. Arnold Ehret, and creates energy from air. அதாவது இந்த பியூர் பாடி பாயில் வெஜிடபிள் சுத்தம் பண்ணுகின்ற பொழுது இந்த பியூர் பாடி காற்றுக்கு நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றிக்குதுன்னு எழுதுறாரு. எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பாருங்க. இது வந்து இவர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சார். சொந்த உடலை ஆராய்ச்சி பண்ண. என்னோட உடம்பு பார்த்தீங்கன்னா 78லேருந்து 58 கிலோ வந்தது. நான் சொல்லுகின்ற விதிகள் உட்பட்டு யாராவது நன்கொடை கொடுத்து உங்களை 2 மாதமாக 3 மாதம் என்ன சம்பாதிக்கிற நன்கொடை கொடுத்துட்டு நீங்கள் 120 ஆண்டு நோயெல்லாம் வாழலாம். நான் பணத்துக்கு ரெண்டு அடையிற ஆள் கிடையாது. புரியுதுங்களா? அதனால தான் நீங்கள் விரும்பினால் நீங்கள் வந்து 120 ஆண்டுகளுக்கு நீங்கள் செலவில்லாமல் வாழலாம் அல்லது நோயில்லாமல் வாழலாம். அதற்கு எவ்வளோ கொடுக்க முடியும்னு சிந்திச்சு பாருங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன்.
பணம்ங்கிறது ஒரு சிறு தேவைதான். ஆனால் அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நம்ம ஒன்றுமே நம்ம செய்ய முடியாது. நல்ல பழக்க வழக்கத்தை நல்ல பணத்தினாலேயோ நல்ல இடத்தினாலே நமக்கு வந்து ஆரோக்கியம் வரப்போறதில்லை. நல்ல பழக்க வழக்கங்கள் தான் நமக்கு தேவை. தூய்மையான காற்றும் மருந்தடிக்காத கீரை காய்கறி தான் நல்ல பழக்கத்தை கொண்டு வரும். சரியா? தூய்மையான காற்று கடைசியில் நமக்கு தேவை. சரி, அப்போ எவிடன்ஸ் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா evidence are visible even today where yogi have lived. இந்த யோகினா யாருன்னு வெள்ளைக்காரன்னு தெரியாது. இன்றைக்கும் கான பானும்ப யோகிகள் வாழ்ந்த குகைகள் வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா சேலம் சன்னியாசி கரடுன்னு சொல்லுவாங்க. சேலம் பார்த்தீங்கன்னா சன்னியாசி கரடு நாமக்கல் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை போகிற வழியில் நாமக்கல் சிவபிரகாச சுவாமிகள் வாழ்ந்த இடம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அது காணும்படியாக இருக்கிறது. அதுபோக சுருடி மலையில் பார்த்தீங்கன்னா கைலாச குகைன்னு சொல்லுவாங்க, நான் போய் பார்த்துருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா யோகிகள் வந்து உட்காந்துருக்காங்க. உட்கார்றதுக்கான இடங்கள் ஒரு 4 பேர் 5 பேர் உட்கார மாதிரி இடம் இருக்குது. இந்த மாதிரி இந்தியா பூரா குகைகள் நிறையா இருக்குது. இப்போ காணும்படி நமக்கு வெங்கடேஷ் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அதனால் evidence are visible even body even today where yogis have lived for month together in air alone near Kolli hills and Suruli hills in Tamil Nadu. Kollimalai அருகிலும் அப்புறம் வந்து சுருளிமலை அருகிலும் சித்தர்கள் வந்து குகையில் வாழ்ந்ததுக்கான எவிடன்ஸ் இருக்குதுங்கிறார். சரி, மனிதன் தான் நாங்கள் வாழ முடியும். அவங்க அந்த அண்டவெளி சக்தி எடுத்து வாழ்வதற்காகவும் உடம்பை அமைதிப்படுத்துவதற்காகவும் விருப்பத்தில் மரணம் எய்துவதற்காகவும் முயற்சி பண்ணாங்க. ஃபாலோயிங் எவல்யூஷனரி தியரி, அதாவது following evolution theory the next step is following evolution theory the next step is nature has created human body for the next generation to live and expand in space. அடுத்த தலைமுறைக்கு விண்வெளியில் வாழ்வதற்காக இயற்கை நம்மை படைத்திருக்குன்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு இல்லையா? சரி, hence there cannot be loss of body mass. அதாவது பாடியினுடைய எடை வந்து குறையறது இல்லை, அது குறைய விரும்புறது இல்லை. Hence there cannot be loss of body mass. You are requested to consider my case in which I have purified the body according to Dr. Arnold, Dr. Regret's specification and can train other also similarly. நான் வந்து டாக்டருடைய அர்னால்டுடைய இதை வைத்துக்கொண்டும் மற்றவங்களுக்கும் பயிற்சி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. You are requested to see problems and solve them, giving credit to yoga method which I am following, where body creates its requirement. அதாவது யோக முறையின் அடிப்படையில் தேவையானதை வந்து உடம்பு பெற்றுக்கொள்ளுங்கிறார். அதாவது you are requested to see problem and solve them, giving credit to yoga method which I am following, where body creates its requirement. உடம்பு தனக்கு தேவையான சக்தியை இதை பெற்றுக்கொள்கிறது யோக முறை அப்படின்னு சொல்கிறார்.
ரெக்குவயர்மெண்ட் அப்புறம் வந்து requesting favourable reply S Venkatesan அப்படின்னு சொல்லி 7வது தேதி 3வது மாதம் 2001 அந்த நாசாவுக்கு கடிதம் எழுதுகிறார். புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் ஆராய்ச்சிக்கு உட்படணும். இன்னும் வந்து நம்ம விண்வெளித்துறையும் NASA விண்வெளித்துறையும் மற்ற உலகத்தில் இருக்கிற பல விண்வெளித்துறையும் கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணணும். இந்த புத்தகத்தை வாங்கி முதல்ல NASA விஞ்ஞானிகள் படிக்கணும். அப்புறம் இந்த புத்தகத்தை வாங்கி இஸ்ரோ விஞ்ஞானிகள் படிக்கணும். இது தமிழில் மொழிபெயர்க்கு, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அவங்கள படிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் எடுத்தோடனே பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது தலையாய கடமைங்கிறார். விண்வெளியை ஆக்கிரமிப்பது தலையாய கடமைங்கிறார். அதற்கு வந்து விண்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா கரன்சி செல்லாது. விண்வெளியில் வந்து சக்தி மட்டும்தான் இருக்கும். சக்தி வந்து ஆவதும் இல்லை, அழிவதும் இல்லை. உடம்பு தனக்கு சக்தி வந்து அந்த அண்டவெளியிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. இப்போ விண்வெளிக்கு போகும்பொழுது காற்றும் நீரும் கட்டாயம் எடுத்துகிட்டு போவாங்க. காற்று, நீர், உணவெல்லாம். அப்போ காற்று நீரை வைத்துக்கொண்டு உடம்பு பழகிக்குது. ஆக நமக்கு நீரை விட காற்று ரொம்ப முக்கியமானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ காமா சக்தி எங்கிருந்தாலும் உள்ளே புகுந்துக்கும். ரேடியேஷன் வந்து பார்த்திங்கன்னா காமா கதிர்கள், இந்த பிளாக் ரேடியேஷன் சொல்லுவாங்க. அதாவது பிளாக் ஹோல், கருந்துளிர்ந்து வரக்கூடிய ரேடியேஷன், அதுக்கு அப்பால் இருக்கிற அண்டங்கள், இப்போ எல்லாமே அந்த இந்த காமா ரேடியேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. காமா ரேடியேஷன் வந்து காந்த மையத்திலிருந்து வெளி வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா வெளிச்சத்தை உள்ளே இருந்தாலும் உள்ளே இழுத்தாலும் கூட வெளிச்சத்தை வெளியிடுற சக்தி வந்து காந்த மையத்திலேருந்து கிளம்பி வர சக்தி வந்து இதுக்கு மட்டும் உண்டு. எதுக்கு இந்த ஹை ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்க. இந்த காமா கதிருக்கு மட்டும் உண்டு. அது வந்து 7 கதிரில் 7 ரேடியேஷனில் அது ஒரு முக்கியமான ரேடியேஷன். அதுதான் உயிர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குது. இன்றைக்கி காமா ரேடியேஷன் வைத்துக்கொண்டு விதைகள் நிவர்த்தி பண்ணுறாங்க. காமா ரேடியேஷன் வைத்துக்கொண்டு நோய்கள் குணமாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதெல்லாம் இருக்குது. அதனால் நமக்கு தேவை இயற்கை வந்து மனிதன், இயற்கை தான் மனிதனை கண்டுபிடிச்சது, விண்வெளி தான் மனிதனை கண்டுபிடிச்சது. அந்த விண்வெளியின் படைப்பு தான் மனிதன். ஆக விண்வெளி அண்டங்கள் மோதினாலும் இந்த விண்வெளி இந்த மனிதன் அழியக்கூடாது என்பதற்காக இனப்பெருக்கத்தை அதிகமாகிட்டே போகுது. மற்ற எல்லா விலங்குகளும் அழிந்து போகும். பல கோடி ஆண்டுகளாக பரிணாமம் பெற்று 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 மேலே வந்த இந்த எல்லாம் அழிந்து போய் மனிதன் மட்டும் அழியாய் இருக்கணுங்கிறத இயற்கை நோக்கம். அண்டவெளி அழிந்தாலும் கூட மனிதன் அழியக்கூடாதுங்கிறது இயற்கை நோக்கம். ஆகையினால தான் நாம் இதை வாங்கி படிக்கணும். இதை பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜெர்ரி பூர்னலுங்கிற ஒரு விஞ்ஞானி இருக்கார், அமெரிக்க விஞ்ஞானி. அவர் தான் வந்து எதிர்காலத்தில் மனிதன் வந்து விண்வெளியில் வீடு கட்டி வாழ்வான்னு எழுதுறாரு. அதை பற்றி தான் ஸ்டார் வார்ஸு, அப்புறம் மூன் ரேக்கர், இந்த மாதிரி இங்கிலீஷ் படமெல்லாம் வந்துச்சு. அவர் வந்து ஒரு அறிவியல் புனைவு கதைகள், மனிதன் எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்வான், எங்கெல்லாம் இருப்பான், அண்டவெளியில் வீடு கட்டி வாழ்வான், அண்டவெளியில் நகரங்கள் இருக்கும், அண்டவெளியில் வணிகங்கள் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறார். அந்த நல்ல உள்ளத்தை வந்து நாமளும் ஆதரிக்கணும். ஆக ஐயத்து நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் அடையை துடித்து 353வது திருவள்ளுவர் சொல்லுவார். சந்தேகம் நீங்கினால் வானத்தை வசப்படுத்த முடியுங்கிறார். ஆகையினால இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க.
இல்லையா? எங்கிட்ட இருக்குது. 500 கட்டி பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு 500 இருக்கலாம். ஆதரவு தெரிவிச்சா தான் நாங்கள்லாம் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஆதரவே தெரிவிக்கல அப்படின்னா எப்படி? முதல்ல ஒரு 500 கட்டி பதிவு பண்ணணும். அப்புறம் வந்து நீங்கள் படிப்படியாக அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். அப்புறம் வந்து நேரில் வந்து எங்களை சந்திக்கணும். அல்லது இன்றைக்கி வசதி நிறைய வந்துருச்சு, காணொலிகள் நிறைய வந்துருச்சு. நீங்கள் வீடியோ காலில் பேசலாம், அப்புறம் வந்து கூகுள் மீட்டில் பேசலாம், ஜூம் மீட்டில் பேசலாம். இப்படிலாம் பேசி நீங்கள் வளர்த்திக் கொள்ளலாம். இனிமேல் வந்து வைத்தியம் வந்து நீங்களே வைத்தியம் பார்த்துக்கணும் உங்கள் உடம்புக்கு. ஏன்னா நீர் மருத்துவங்கிறது யார் வேணால் செய்யலாம். நீர் மருத்துவங்கிறது 10,000 ஆண்டு இருந்து வரும். அந்த எப்படி சாப்பிட்றது, எந்த மாதிரி சாப்பிட்றது, உடம்பை நடுநிலை எப்படி தின்னுட்டே இருந்தால் நடுநிலை உடல் வராது. நமக்கு வந்து நல்ல உணவு இன்னைக்கு கிடைக்காது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகையினால காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்து மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து மலச்சிக்கல் நீங்குவதற்கு கொண்டு வந்தால் படிப்படியாக உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். நடுநிலை பெற்ற உடலாக மாறும். நீங்கள் யோகிகளுடைய இயற்கையாகவே மனிதன் வந்து யோகியாக இருக்கிறான். ஒன்றாம் அறிவு வந்து உணர்ச்சி, ரெண்டாம் அறிவு வந்து நடக்கிற அறிவு, மூன்றாம் அறிவு வந்து பார்க்கின்ற அறிவு, நான்காம் அறிவு நுகர்கின்ற அறிவு, ஐந்தாம் அறிவு வாய் ருசி, ஆறாம் அறிவு பகுத்தறிவு, ஏழாம் அறிவு அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற யோக அறிவு. அதனால தான் சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, காடுகள் மலைகளில் போய் குடும்ப பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிட்டு குடும்பத்தெல்லாம் செஞ்சுட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அந்த இறை நிலையோடு செய்வதற்கு இயற்கை ஆற்றலை புரிந்து கொள்வதற்காக சுவாச பயிற்சியெல்லாம் இருந்து இந்த அமைதியாக இருக்கிறது எங்கே பண்ணாங்கன்னா மலை அடிவாரத்தில் போனாங்க. அங்கே குகையில் வேணுமில்லை இரவு தங்குவதற்கு குகையை பயன்படுத்தி கொண்டார்கள். 24 மணி குகையில் இருந்தாங்க. ஆக அவங்க விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறாங்க. இதைத்தான் வந்து காணும்படியாக தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இருக்குது. குறிப்பாக எல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு. இது வந்து வெள்ளைக்காரங்களுக்கு புரிய வைக்கணும். அல்லது நாம நேரில் போய் விண்வெளித்துறைக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ணி இந்த மாதிரி புத்தகத்தை கொடுத்து இந்த படி நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னை ஆராய்ச்சி பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்கான முயற்சி நடக்குது, பார்ப்போம். அதனால் சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த தொலைபேசி எண்ணில் வாங்க. அப்புறம் இந்த விளக்கத்தில் நான் சொல்கிறேன், அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, பதிவு செய்யுங்க, முன்னேறுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.